விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. மன்னார் நகர சபை உள்ளிட்ட மன்னாரின் ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி தொடர்பில் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வீதிகளின் புனரமைப்பு, போக்குவரத்து, நகர அபிவிருத்தி, சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பிலும் இதன்போது ஆராயப்பட்டது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின்னர் இந்தியாவுக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான படகு சேவை தொடர்பில் அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
එවැනි එවැනි මේ පහසුකම් සහිත අපිට ජෙටි එකක් නැහැ.
சகல வசதிகளோடு கூடிய இறங்குதுறையொன்று மன்னாரில் இல்லை. இதற்கு முன்னர் மக்களை அழைத்து வந்ததை போன்று தற்போது அழைத்து வர முடியாது. பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காமல் சர்வதேச கடற்பரப்பில் படகை சேவையில் ஈடுபடுத்த முடியாது. எனது நினைவுக்கு எட்டிய வரையில் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்னர் இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபைக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலான அமைச்சரவை பத்திரம் ஒன்றுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. படகை சேவையில் ஈடுபடுத்தும் வகையில் தலைமன்னார் இறங்குதுறையை எவ்வாறு அபிவிருத்தி செய்ய முடியும் என்பது தொடர்பான ஆய்வை இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபை முன்னெடுக்கிறது. தற்போதுள்ள படகுகள் மிகவும் பெரியவை. நாம் நினைத்தவாறு படகுகளை சேவையில் ஈடுபடுத்த முடியாது. எனவே சேவையில் ஈடுபடும் வகையிலான ஆழத்தை இறங்குதுறையில் ஈடுபடுத்த வேண்டும்.
තියෙනවද කියලා බලන්න.
அதேபோன்று காற்றின் நிலைமையையும் அவதானிக்க வேண்டும்.
සහ සුළං කාලයක මාස හයක් එක විදිහකට තව මාසයක් තව විදිහකට කොහොමද තියෙන්නේ.
முதல் ஆறு மாதங்கள் காற்று வீசாமல் ஏனைய ஆறு மாதங்கள் கடும் காற்று மன்னாரில் வீசுவதால் அது தொடர்பிலும் ஆய்வு செய்ய வேண்டும்.
ඒ නිසා ඒවා අධ්‍යයනය කරන්න වරාය සියලු
எனவே இலங்கை துறைமுக அபிவிருத்தி அதிகார சபையின் ஆய்வின் பின்னர் இறங்குதுறையை அபிவிருத்தி செய்யும் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும்.
ඒ මතත් පදනම් වල තමයි ජෙටි එක දියුණු කරලා ඊට පස්සේ ඔය කියන ඔබතුමා මතු කරන මේ ඒ ෆෙරි සර්විස් එකට අවශ්‍ය කරන පහසුකම් සලසන්න පුළුවන්කම තියෙන්නේ.